السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: وأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم. صدق الله مولانا العلي العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லா புகழுக்கும் முழு உரிமையும் வாய்ந்தவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்துதித்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், மேலும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் நம்முடைய மனைவி மக்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சென்ற வாரத்திலே நமக்கு ஹிஜ்ரி புத்தாண்டு பிறந்திருக்குகின்றது. இந்த ஹிஜ்ரி புத்தாண்டை நாம் வரவேற்குகின்றோம். இந்த ஹிஜ்ரி புத்தாண்டை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த ஹிஜ்ரி புத்தாண்டுடைய நினைவேந்தல்களை நாம் ஒவ்வொருவர்களும் பரிமாறிக்கொள்கின்றோம். இந்த ஹிஜ்ரி புத்தாண்டை நாம் ஏன் இப்படி செய்கின்றோம்? இஸ்லாமிய புத்தாண்டு மட்டுமல்ல, அத்தனை புத்தாண்டுகளையும் நாம் எடுத்துக்கொள்வோமேயானால், இந்த ஆங்கில புத்தாண்டை எடுத்துக்கொண்டால் அதிலே மிகப்பெரிய அனாச்சாரங்களும் அட்டூழியங்களும் நிகழ்கின்றதை நாம் இன்றளவிலும் ஒவ்வொரு செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சிகளிலும் பார்த்து கொண்டே இருக்குகின்றோம். இப்படி ஒவ்வொரு புத்தாண்டுகளையும் நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் ஏதாவது ஒரு அனாச்சாரங்கள் நிகழக்கூடிய புத்தாண்டாக தான் நாம் கருதுகின்றோம். ஆனால் இந்த இஸ்லாமிய புத்தாண்டை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது இந்த இஸ்லாமிய புத்தாண்டு என்பது எந்த அடிப்படையிலே கொண்டாடப்படுகின்றது, இது எப்பொழுது ஆரம்பமானது என்ற விஷயங்களையெல்லாம் நாம் அறிந்து வைத்திருப்பதின் காரணமாக இந்த இஸ்லாமிய புத்தாண்டிலே ஹிஜ்ரத்தினுடைய அந்த தியாகத்தை உணர்ந்ததின் காரணமாக எத்தனை சஹாபாக்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்பட எத்தனை தியாகங்கள் இந்த ஹிஜ்ரத்திற்காக நிகழ்ந்திருக்கின்றன என்பதை நாம் அறிந்த வண்ணம்தான் இந்த புத்தாண்டை நாம் ஒவ்வொருவர்களும் வரவேற்குகின்றோம், கொண்டாடுகின்றோம். இதனுடைய நினைவேந்தல்களை நாம் ஒவ்வொருவர்களும் பரிமாறிக்கொள்கின்றோம். ஆனால் இதிலே ஒவ்வொரு வருடமும் ஹிஜ்ரி புத்தாண்டு என்பது நம்மை வந்து சென்று கொண்டுதான் இருக்குகின்றது. அதிலிருந்து நாம் பெற்ற படிப்பினைகள் என்ன? ஹிஜ்ரி புத்தாண்டு வந்துவிட்டால் நாம் சந்தோஷமாக மன மகிழ்வாக ஒவ்வொருவர்களும் கொண்டாடுகின்றோம், பரிமாறிக்கொள்கின்றோம். ஆனால் அதிலிருந்து நமக்கு கிடைத்த படிப்பினை என்ன? இதை கொண்டு இந்த சமுதாயம் எந்த அளவிற்கு மாற்றத்தை சந்திருக்க சந்தித்திருக்கின்றது என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹிஜ்ரத்தை கொண்டு எத்தனை விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்குகின்றார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹிஜ்ரத்தின் மூலமாக சகோதரத்துவ அந்த பண்பை உணர்த்துகின்றார்கள். ஒருவருக்கொருவர் சகோதரத்துவத்தோடு நாம் வாழ்ந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கொருவர் நாம் மனிதநேயத்தோடு வாழ்ந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கொருவர் அன்பையும் பாசங்களையும் நீங்கள் பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹிஜ்ரத்தின் மூலமாக நமக்கு ஒரு படிப்பினை தந்து கொண்டிருக்கின்றது. மேலும் நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் இந்த ஹிஜ்ரத்திலே சொந்த வாழ்க்கையில் நாம் ஹிஜ்ரத்தினுடைய படிப்பினைகளை எந்த அளவிற்கு நாம் கடைபிடிக்குகின்றோம் என்பதை நாம் ஆராய்கின்ற பொழுது நிச்சயமாக அதிலே ஒரு சிலர்கள்தான் அந்த கடைபிடிக்குகின்றார்களே தவிர மற்றவர்களெல்லாம் நாம் பேசுவதோடு சரி, அதை நாம் கேட்பதோடு சரி, அதை நாம் ஹிஜ்ரத் கொண்டாடுவதோடு சரி என்பதாக நாம் விட்டு விடுகின்றோம். ஒரு தடவை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ரபிஆ அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நானும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒரு பேரித்த மர விஷயங்களிலே நாங்கள் கருத்து வேற்றுமை கொண்டோம். ஒரு நிலத்தகராறை நாங்கள் சந்தித்தோம். ஒரு பேரித்த மரம் இருக்குகின்றது, அது எங்களை சார்ந்தது என்பதாக ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். மற்றொரு புறம் ரபியா அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்னுடைய நிலத்தில்தான் இந்த மரம் இருக்குகின்றது என்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். இருவர்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமை அதிகமாகின்றது. இதன் மூலமாக இவர்கள் கடுமையான வாக்குவாதத்திலே ஈடுபடுகின்றார்கள். அந்த கடும் வாக்குவாதத்திலே ஈடுபடுகின்ற பொழுது ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரபியா அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் அவர்களை பார்த்து ஒரு தகாத ஒரு வார்த்தையை அவர்கள் உபயோகித்து விடுகின்றார்கள். உபயோகித்த உடனே சற்று அவர்கள் நிதானித்து நாம் தவறான வார்த்தைகளை உபயோகித்து விட்டோமே என்பதாக நினைத்து ரபியா அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே கூறுகின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ரபியாவே, நான் என்ன வார்த்தை கூறினேனோ அதை போன்று நீயும் என்னை என்னை பார்த்து அந்த வார்த்தையை கூறிவிடு, பதிலுக்கு பதிலாக அது சரியாகிவிடும் என்பதாக ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்ற பொழுது ரபியா அஸ்லமி அவர்கள் நான் அப்படி செய்ய மாட்டேன் என்பதாக அவர்கள் வாதிடுகின்றார்கள்.
அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மேலும் மேலும் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் ரபியா அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மறுக்குகின்றார்கள். அப்பொழுது ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் இந்த வார்த்தையை என் மீது உபயோகிக்கவில்லை என்றால் நான் இந்த செய்தியை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சென்று நான் முறையிடுவேன் என்பதாக ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்ற பொழுது, இவர்கள் நீங்கள் கூறுங்கள் முறையிடுங்கள் என்பதாக கூறவில்லை, ஆனால் நான் இதை சொல்லவே மாட்டேன் என்பதாக அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். உடனே ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வருகின்றார்கள். அந்த நேரத்திலே ரபியாவுடைய கோத்திரத்தார்கள், குடும்பத்தினர்கள், ரபியா அஸ்லமி அஸ்லமியினுடைய அந்த கோத்திரத்தார்கள் ரபியாவை பார்த்து கேட்குகின்றார்கள், என்ன ஆகிவிட்டது இந்த அபூபக்கருக்கு? அபூபக்கரை அல்லாஹு தாலா மன்னிப்பானாக என்பதாக கூறிவிட்டு அவர்கள் பேசுவதையெல்லாம் பேசிவிட்டு எங்கே நபியிடத்திலே முறையிடச் செல்கின்றார்களா என்பதாக அவர்கள் கேட்குகின்ற பொழுது ஹஸ்ரத் ரபியா அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இவர்கள் யார் தெரியுமா? ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யார் தெரியுமா என்பதாக தன்னுடைய குடும்பத்தினர்களை நோக்கி கூறுகின்றார்கள். அந்த குகைவாசிகளிலே இரண்டாம் இருந்த நபர் இவர்கள்தான். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், இவர்கள் ஒரு விஷயத்திலே கோபமிட்டார்கள் என்றால், இவர்கள் ஒரு விஷயத்திலே கோபம் செய்துவிட்டார்கள் என்றால், இதை பார்த்த ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கோபத்தில் ஆகிவிடுவார்கள். ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டு விட்டால் அல்லாஹ்வும் கோபப்பட்டு விடுவான் என்பதாக தன்னுடைய குடும்பத்தினர்களை பார்த்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சிறப்பை பற்றி ரபியா அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். உடனே ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இந்த செய்தி வந்து எடுத்துரைக்குகின்றார்கள் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியா அஸ்லமியை பார்த்து என்ன நடந்தது, இதை நீங்கள் கூறுங்கள் என்பதாக கூறுகின்ற பொழுது ரபியா அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நடந்த அனைத்தையும் கூறுகின்றார்கள். அப்பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த வார்த்தையை கூறும்படி உங்களிடத்திலே கூறினார்களா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியா அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து கேட்குகின்ற பொழுது, ஆம் கூறினார்கள், நான் கூற மாட்டேன் என்று கூறிவிட்டேன் என்பதாக கூறுகின்ற பொழுது, ஆம் நீங்கள் அந்த வார்த்தையை கூற வேண்டாம், மாறாக அபூபக்கரை அல்லாஹ் மன்னிப்பானாக என்ற அந்த வார்த்தையை கூறுங்கள் என்பதாக கூறி அவர்கள் இருவருக்கு மத்தியிலே அந்த சகோதரத்துவத்தை ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலைநாட்டினார்கள் என்பதை நாம் வரலாற்று ஷரீஃபிலே நம்மால் காண முடிகின்றது. இந்த செய்தி நூல் அகமதிலே பதிவு செய் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த அளவிற்கு இந்த ஹிஜ்ரத்தினுடைய அந்த தத்துவம் சகோதரத்துவத்தை நிலைநாட்டுகின்றது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்பதை நிலைநிறுத்துகின்றது. சகோதர மனப்பான்மையோடு வாழ வேண்டும் என்பதை இந்த ஹிஜ்ரத் நமக்கு நினைவுபடுத்துகின்றது. இதை நம்முடைய வாழ்வில் கொண்டு வர வேண்டும் என்பதைத்தான் ஒவ்வொரு வருடமும் ஹிஜ்ரத் நம்மை அதை பயன்படுத்தி கொண்டே அந்த செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டே நம்மை விட்டும் ஒவ்வொரு வருடமும் சென்று கொண்டிருக்கின்றது என்பதை நாம் நினைவில் வைத்திருக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே எருமுக்கு யுத்தம் என்று நடைபெற்றது. அந்த எருமுக்கு யுத்தம் நடைபெற்று கொண்டிருந்த அந்த தருணத்திலே அதிலே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபித்தோழர்கள் காயமுற்றார்கள். காயமுற்று அவர்கள் விழுந்து கிடக்குகின்றார்கள். அந்த நேரத்திலே ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரெல்லாம் தாகத்தோடு இருக்குகின்றார்களோ அந்த போர் முடிந்த உடனே தண்ணியை கொடுப்பதற்கு ஒரு சஹாபி ஓடோடி வருகின்றார். அந்த நேரத்திலே காயமுற்று அந்த தண்ணீர் தாகத்தோடு ஒருவர் கிடக்குகின்றார். அங்கே பார்க்குகின்ற பொழுது ஹாரிஸ் இப்னு ஹிஷாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கடும் தாகத்தோடு காணப்படுகின்றார்கள். அவரிடத்திலே தண்ணீர் பையை திறந்து கொடுக்குகின்ற பொழுது ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வாயின் அருகிலே அந்த தண்ணீர் கொண்டு செல்லப்படுகின்றது. உடனே அதற்கு அருகாமையிலே ஒரு தோழர் அந்த தண்ணீர் தாகத்தினுடைய முனங்களை அவர்கள் கேட்குகின்றார்கள். உடனே ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு சஹாபி தண்ணியினால் அவர்கள் தாகி தாகத்திற்காக அவர்கள் முணங்குகின்றார்கள், இந்த தண்ணீரை அவருக்கு கொண்டு செல்லுங்கள் என்பதாக கூறுகின்ற பொழுது சற்று தொலைவிலே அந்த முனங்கல் சத்தம் கேட்டது. அதிலே ஹஸ்ரத் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முணங்கிக் கொண்டு கிடக்குகின்றார்கள். அவர்களுக்கு அந்த பையை திறந்து தண்ணீர் புகட்ட நாடுகின்ற பொழுது அதற்கு பின்னால் ஒரு சப்தம் கேட்குகின்றது, நீங்கள் அவருக்கு தண்ணீரை கொடுத்துவிட்டு வாருங்கள் என்பதாக கூறுகின்றார்கள். அங்கே சென்று பார்க்குகின்ற பொழுது அயாசுப்னு ரபீஆ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தண்ணீர் தாகத்துடன் கிடக்குகின்றார்கள். அந்த பையை திறந்து தண்ணீரை அவர்களுக்கு புகட்டுவதற்கு முன்னால் அவர்களுடைய ரூஹ் பிரிந்து விடுகின்றது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதற்கு பின்னால் அடுத்த சஹாபியை நோக்கி ஒடியாறுகின்றார்கள், அவர்களுடைய ரூஹும் பிரிந்து விடுகின்றது. இக்ரிமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய உயிரும் பிரிந்து விடுகின்றது. அதற்கு பின்னால் ஹாரிஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நோக்கி வருகின்றார்கள், அவர்களுடைய ரூஹும் பிரிந்து விடுகின்றது. மூன்று சஹாபாக்களும் ஷஹீதாகி விடுகின்றார்கள். இப்படி ஒவ்வொருவர்களும் அந்த தன்னுடைய தோழருக்கு நாம் நாம் பசியோடு இருந்தாலும் தம்முடைய தோழருக்கு அந்த தண்ணீரை புகட்ட வேண்டும் என்பதிலே ஒவ்வொருடைய அந்த சகோதரத்துவத்தை நிலைநாட்டி இருக்குகின்றார்கள், விட்டு கொடுக்கக்கூடிய அந்த தன்மையை நிலைநாட்டி இருக்குகின்றார்கள். இதுதான் நமக்கு ஹிஜ்ரத் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம். இதை நம்முடைய வாழ்நாளில் நாம் கொண்டு வர வேண்டும் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தோழர்களின் மூலமாக நம்மிடத்திலே எதிர்பார்க்குகின்றார்கள். இதுவரையிலும் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் முடிவு பெற்று ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹிஜ்ரி புத்தாண்டிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிலிருந்து ஹிஜ்ரத் செய்த அந்த நாளிலிருந்து இந்த இஸ்லாமிய மக்கள் உயர்வு பெற வேண்டும், இஸ்லாம் வாழ வாழ வேண்டும், உயர்வு பெற வேண்டும் என்பதிலேயே அவர்கள் மரணத்தை தழுவுகின்ற வரை இதே விஷயத்திலே அவர்கள் உறுதியாக இருந்தார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் நமக்கு அறிவிக்குகின்றார்கள். அதிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விஷயங்களிலும் கணக்கிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். எத்தனை மனிதர்கள் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் கணக்கெடுக்கக்கூடிய விஷயத்தை எப்பொழுதுமே ஏவிக்கொண்டிருந்தார்கள். எந்த அளவிற்கு என்றால் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை வயது வாரியாக, குடும்ப வாரியாக, கோத்திர வாரியாக, தலைமுறை வாரியாக, மாற்றுத்திறனாளிகள் எத்தனை பேர், நோயாளிகள் எத்தனை பேர், ஏழைகள் எத்தனை பேர், பணக்காரர்கள் எத்தனை பேர், உள்ளூர்வாசிகள் எத்தனை பேர், வெளியூர்வாசிகள் எத்தனை பேர் என்பதாக ஒவ்வொரு விஷயங்களிலும் அவர்கள் கணக்கெடுப்பதிலே மிகவும் உன்னதமாக அவர்கள் செய்யப்பட்டார்கள் என்பதை நம்மால் பல ஹதீஸ் கிதாபுகளிலே காண முடிகின்றது. இன்றைய காலத்திலே நாம் சொல்ல வேண்டுமானால் எத்தனை விஷயங்களிலே நாம் எந்தவித கணக்கு ஏற்பாடுகளும் இல்லாமல் இருக்குகின்றோம். அதனால்தான் இஸ்லாமியர்களுடைய மொத்த எண்ணிக்கையை நம்மால் அறிய முடியாமல் சென்றுவிட்டது. இன்றளவிலும் நாம் சிறுபான்மையினர் என்பதாக நாம் பல விஷயங்களில் ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்மிடத்திலே கணக்குகள் மட்டும் சரியாக இருந்தால் நிச்சயமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சலுகைகள் மென்மேலும் உயர்வதற்கு நாம் காரணமாக இருக்க முடியும் என்பதை அந்த கணக்கெடுப்பின் மூலமாக அறிய முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஹஸ்ரத் சுபைர் இப்னு அவாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்கள் அவரிடத்திலே வீடு மற்றும் வணிக விவசாய பணியாளர்களுடைய எண்ணிக்கை ஆயிரம் நபர்கள் என்பது வரை ஹஸ்ரத் சுபைர் இப்னு அவாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே கணக்கெடுப்பு இருந்ததாக நமக்கு வரலாற்று குறிப்புகள் காண முடிகின்றது. இஸ்லாத்திலே முதல் யுத்தமான ஹிஜ்ரி இரண்டிலே நடைபெற்ற பத்ர் களத்திலே அன்று கலந்து கொண்ட முஹாஜிரின்களுடைய எண்ணிக்கை எண்பத்தி ரெண்டு பேர். அன்சாரிகளில் அவுஸ் கோத்திரத்தார்களுடைய எண்ணிக்கை அறுபத்தி ஒரு பேர். ஹஸ்ரஜ் கோத்திரத்தாருடைய எண்ணிக்கை நூற்றி எழுபது பேர். இப்படி முன்னூற்றி பதிமூணு பேர்கள் பத்ரு போரிலே கலந்து கொண்டார்கள் என்பதாக அவர்கள் கணக்கெடுத்து வைத்திருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் இந்த ஹிஜ்ரி புத்தாண்டு என்பது நாம் நம்முடைய வாழ்வை உயர்த்தி கொள்வதற்கு இது ஒரு படிப்பினை என்பதை நாம் யாருமே மறுக்க முடியாது. இந்த படிப்பினைகளை, இந்த செய்திகளை நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய ஊர்களில், நம்முடைய மாவட்டங்களில், நம்முடைய நாடிலே நாம் அதிகப்படுத்துவோமேயானால், கணக்கெடுப்பு கொள்வோமேயானால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையை நாம் உயர்த்திக் கொள்வதற்கு இது ஒரு காரணமாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவருடைய நபிகளாருடைய சமூகத்திற்கு வருகை தருகின்றார்கள். அல்லாஹுவின் தூதரே, ஹைபரிலே எனக்கொரு பங்கு கிடைத்தது. அந்த பங்கு எனக்கு ஒரு சமா இல்லது, அதை விடவும் சிறந்த மதிப்புமிக்க பொருள் என்னிடம் இல்லை, நான் இதை அல்லாஹுக்காக அர்ப்பணிக்க விரும்புகின்றேன் என்பதாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்ற பொழுது, இதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் ஆலோசனை கூறுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கூறுகின்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமரே, நீர் விரும்பினால் அந்த அசலை நீங்கள் வக்ஃபு செய்து விடுங்கள், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய லாபத்தை நீங்கள் தர்மம் செய்து விடுங்கள் என்பதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்காட்டினார்.
அந்த நிலத்தை விற்கவோ அல்லது அன்பளிப்பு செய்யவோ படமாட்டாது. அது யாருக்கும் வாரிசாகவும் முடியாது. அதன் முழு வருமானமும் ஏழை எளியோர் வறியோர் வறுமையில் வாடக்கூடியவர்களுக்குத்தான் இது கொன்று சேரும் என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை ஃபஸ்லுப்னு கிதாபுல் ஃபி சிராத்தி என்ற அந்த கிதாபிலே நம்மால் காண முடிகின்றது. இப்படி நாம் ஒவ்வொரு செய்திகளையும் எடுத்துக்கொள்வோமேயானால் ஹிஜ்ரி புத்தாண்டுக்கு பிறகுதான் ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹிஜ்ரி வருடப்பிறப்பை கொண்டு இந்தந்த மக்களுக்கு இன்னென்ன விஷயங்களின் மூலமாக பலன் இருக்குகின்றது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தியிருக்குகின்றார்கள். அந்த ஹிஜ்ரி விஷயங்களை நாம் சரியாக அறிந்திருந்தால் அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பயன்படுத்துகின்ற பொழுது நிச்சயமாக இந்த ஹிஜ்ரியின் மூலமாக நாம் பல படைப்பினைகளை பெற்று நம்முடைய வாழ்க்கையை மட்டுமல்ல நம் சமுதாயத்தினுடைய வாழ்க்கையையும் உயர்த்தி கொள்ளலாம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஒவ்வொரு ஊர்களிலும் நம்முடைய ஊர்களிலே உள்ளிருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை எத்தனை, இதிலே மாணவர்கள் எத்தனை பேர், மாணவிகள் எத்தனை பேர், கணவனை இழந்தவர்கள் எத்தனை பேர், இப்படி இது போன்ற ஒவ்வொரு குறிப்புகளும் ஒவ்வொரு ஊர்களிலும் இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹிஜ்ரி புத்தாண்டு நமக்கு நினைவுபடுத்துகின்றது. அந்த அடிப்படையிலே நாம் இந்த ஹிஜ்ரி புத்தாண்டை கொண்டாடுவதோடு சகோதர மனப்பான்மையையும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய கணக்கெடுப்பையும் நாம் வைத்துக்கொண்டு இந்த ஹிஜ்ரி புத்தாண்டை நாம் சிறப்பாக வரவேற்று கொண்டாடுவதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்து தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு.